வணக்கம். இரண்டு நாட்களில் வழுக்கை தலையில் முடியை வளரத் தூண்டும் ஓர் அற்புத சிகிச்சை. ஆண்களுக்கு இருக்கும் பெரும் அழகு பிரச்சனைகள் வழுக்கை தலை. வழுக்கை தலை வருவதற்கு மரபணுக்கள் காரணமாக இருந்தால் அதை சரி செய்வதென்பது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இதர காரணங்களான மன அழுத்தம், ஊட்டச்சத்து குறைபாடு, கெமிக்கல் உபயோகங்கள், ஹெல்மெட் அணிவது போன்ற காரணங்களாக இருந்தால் ஒரு சில சிகிச்சைகளின் மூலம் வழுக்கை தலையிலும் முடியை வளரச் செய்யலாம். இந்த வழுக்கை தலையிலும் முடியின் வளர்ச்சியை தூண்டும் ஓர் அற்புத இயற்கை சிகிச்சை, அதை பற்றி பார்ப்போம். இதை பின்பற்றி வந்தால் நிச்சயம் விரைவில் வழுக்கையில் முடி வளர்வதை காணலாம். பட்டை. பட்டையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள், விட்டமின்கள் மற்றும் இதர உட்பொருட்கள் ஸ்கல்பில் நிலையை மேம்படுத்தும். மேலும் இது பாதிக்கப்பட்ட தலைமுடியை சரி செய்வதோடு வலிமைப்படுத்துவதுடன் தலைமுடியின் வளர்ச்சியையும் தூண்டும். ஆலிவ் ஆயில். ஆலிவ் ஆயிலில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தலையை அதாவது தலையில் தலைமுடியை மென்மையாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக்கொள்ளும். முக்கியமாக இதில் உள்ள ஆன்டி பாக்டீரியல் மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பொருட்கள் ஸ்கால்ப் மற்றும் தலைமுடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தடுக்கும். மேலும் இந்த எண்ணெய் ஸ்கால்பில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து மயிர்கால்களை வலிமைப்படுத்துவதோடு வளர்ச்சியையும் தூண்டும். தேவையான பொருட்கள்: பட்டை, ஆலிவ் ஆயில், தேன். செய்முறை: முதலில் ஆலிவ் ஆயிலை சூடேற்றி பின் அத்துடன் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டை மற்றும் ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்து நன்கு கலந்து கொள்ள வேண்டும். பின்பு தயாரித்து வைத்துள்ளதை ஸ்கால்பில் படும்படி நன்கு தடவி மசாஜ் செய்து பதினைந்து நிமிடம் ஊற வைத்து பின் தலையை அலச வேண்டும். குறிப்பு: இந்த மாஸ்கை அடிக்கடி ஸ்கால்பில் தடவி வந்தால் ஸ்கால்பில் உள்ள பாதிக்கப்பட்ட செல்கள் புதுப்பிக்கப்பட்டு தலைமுடியின் வளர்ச்சி விரைவில் தூண்டப்படுவதை காணலாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.